Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம கடைகளில் நம்ம வாங்கவே முடியாத ஒரு நாலு மல்லிகை வெரைட்டி பற்றி பார்க்கலாம். அதாவது நம்ம பூவாக வாங்குகிறோம் இல்லையா கடையில், அதில் இந்த வெரைட்டிகள் எதுவுமே நமக்கு கிடைக்காது. இது நம்ம வீட்டில் தான் வாங்கி வச்சு வளர்க்கணும். ஆனால் கடையில் வாங்குகிற வெரைட்டிஸை விட ரொம்பவே அழகாகவும் நிறையாவும் பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் இதெல்லாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் போல் இது ஜொலிக்குது பாருங்கள். இது வந்து இருவாச்சி மல்லி. இது வந்து எப்படி மொட்டு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இதோ பாருங்க, இதெல்லாம் நான் பூ பறிக்காமல் விட்டுட்டேன். அந்த சைடு இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் இந்த மாதிரி தான் பூ பிடிக்கும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், பயங்கர வாசனையாக இருக்கும். இது வந்து நம்ம முழக்கணக்குலாம் வாங்கி வைக்கணும்னு அவசியமே இல்லை. ரெண்டு பூ மூணு பூ வச்சோம்னாவே போதும், அப்படியே ஃபில்லிங்காக இருக்கும், தலை நிறையா இருக்கும். இது பாருங்கள், அடுக்கு பாருங்கள், இப்படி மூணு அடுக்கு மாதிரி வரும். சூப்பராக பெரிய பெரிய பூக்களாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு மொக்கு இருந்ததுனாவே அதுவே தலையில் வச்சோம்னா பயங்கர மணமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு அடுக்கு மல்லி. இதுவும் அந்த மாதிரி தான். கடையில் க பெரும்பாலும் கிடைக்காது, நம்ம வீட்டில் தான் வச்சு வளர்க்கணும். நிறைய பூக்கும். அதுலேயே அடுத்த வெரைட்டி பார்த்திங்கன்னா இது பாருங்கள். இது வந்து ராமர் மல்லி, ராமர் முல்லை அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். இது வந்து இதோ இது வந்து இப்படி பூக்கும், நட்சத்திரம் போல் பெரிய பூவாக பூக்கும். இதனுடைய மொக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் பாருங்கள், இப்படி இருக்கும் மொக்கு. இப்படி வச்சு பார்க்கலாம். இந்த மாதிரி நீளமாக வரும், காம்பு குட்டையாகவும் பூ நீளமாகவும் இருக்கும். சிங்கிளாக பூக்கும், ஒரே ஒரு அடுக்கு தான். இதுவும் வித்தியாசமாக இருக்கும். இதுவும் நம்ம சாயந்தர நேரத்துக்கு கோர்த்து வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே எல்லா மண்ணுக்கும் வரக்கூடியது. நான் பார்த்தீங்கன்னா எப்படி மண் நம்ம மண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரள மண் தான். பெருசாக காய்கறி எல்லாம் ரொம்ப எடுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சரளைய மண். அதில் இது இவ்வளோ அருமையாக வரக்கூடிய வெரைட்டிஸ் எல்லாமே மல்லி. அதில் எல்லாமே வச்சுட்ருக்கேன், மதர் பிளான்ட்டுக்காக வச்சிட்ருக்கேன். இது பார்த்திங்களா எவ்வளோ நீளமாக இருக்குன்னு. அதான் இந்த சைட்லேயும் அதுதான் வச்சுருக்கேன். ஃபுல்லாக பட் எடுத்திருக்கு. இப்போ சீசன் இல்லைங்களா, அதனால் எல்லாமே ஃபுல்லாக பட் எடுத்துகிட்ருக்கு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த பக்கம் கனகமல்லி. இது ஒரு அருமையான வெரைட்டி. நல்லா இது இது வந்து இருவாச்சி போல் இல்லாமல் இது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு அடுக்காக வந்து ஒரு மாதிரி அந்த அவ்வளோ ஷார்ப்பாக இல்லாமல் இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். இது வந்து கனகமல்லி, பார்க்கவே அழகாக இருக்கும். நிறைய பூ பூக்கும். இதுவும் அதே மாதிரி தான், ஒவ்வொரு ஒவ்வொரு கணுவுக்கும் ஒரு ஒரு பூ, ஒரு ஒரு செட்டு எடுத்து ஃபுல்லாக பூ பூக்கும்.
இது அஞ்சடுக்கு மல்லி, சூப்பரான ஒரு வெரைட்டி, எனக்கு ரொம்ப பிடிச்ச வெரைட்டி. அப்படியே தாமரை போல் பூ பூக்குங்க பார்த்தீங்களா? அவ்வளோ வாசனையாகவும் இருக்கும். மொக்கே அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா மொக்கு வைக்கும். இது பாருங்க, நம்ம கட் பண்ணி விட்டோம், ஒரு தடவை பூத்துருச்சுன்னா கட் பண்ணி விட்டோம்னா அப்படியே குப்புன்னு பூ எடுக்கும். இது வந்து எனக்கு ஒரு மூணு வருஷம் ஆன செடி. எவ்வளோ பூ இதில் பறிச்சிருப்பாங்கிறீங்க, அவ்வளோ பூ பூக்கும் ஃபுல்லாக. இது அதே மாதிரி நம்ம கட்டிங்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்ல வெரைட்டி, அருமையாக வரும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இந்த வெரைட்டி எல்லாமே நமக்கு கடையில் கிடைக்காது, நம்ம வீட்டில் தான் வச்சு வளர்த்தாகணும். ஆனால் கடையில் கிடைக்கிறத விடவே ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பூக்களும் கிடைக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இது நேத்திக்கு மலர்ந்த பூ அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இதை நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த அஞ்சு வெரைட்டியுமே, இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது. மல்லிகையில் பத்து வெரைட்டிக்கு மேலே நம்மகிட்ட இருக்குது. இப்போதைக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்கிறது இந்த அஞ்சு வெரைட்டியும். மற்றதெல்லாம் செடியும் என்கிட்ட ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இன்னும் மதர் பிளான்ட் அவ்வளோவா வரல. அதனால இப்போதைக்கு இரு.